ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் Bala Arunsuvaiyakam யூடியூப் சேனல் சார்பாக இனிய நல்வணக்கம். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். குசேலர் தினமான இன்று நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய வறுமை நிலை நீங்கி செல்வ வளம் அதிகரிக்க krishna பரமாத்மாவை நாம எந்த முறையில வழிபாடு செய்ய வேண்டும், அதே மாதிரி இந்த குசேலர் தினத்துல நாம கேட்க வேண்டிய அற்புதமான புராண கதைகள், இந்த புராண கதைகளை கேட்டா புண்ணியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த புராண கதைகள் என்ன, அது குறித்த ஆன்மீக தகவல் தான் இந்த பதிவுல மிக தெளிவாகவே எடுத்து சொல்லியிருக்கேன். அதனால பதிவை கடைசி வரைக்கும் முழுமையா பார்த்திடுங்க. அப்பதான் நான் சொல்லியிருக்கக்கூடிய முழு தகவலும் உங்களுக்கு வந்து சேரும். வாங்க பதிவுக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க Bala Arunsuvaiyakam YouTube channel subscribe பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கொடுத்து வச்சுக்கிறீங்க. அப்பதான் நான் போடக்கூடிய வீடியோக்களோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்துகிட்டே இருக்கும். மார்கழி மாதத்துல பொதுவா திதிகள்ல ஏகாதசி திதியும் நட்சத்திரங்கள்ல திருவாதிரை நட்சத்திரம் தான் மிகவும் முக்கியமானது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இது தவிர மார்கழி மாதத்தில் வரக்கூடிய புதன்கிழமையும் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. அனைவருக்கும் தெரிந்த கதை அப்படின்னா கூட இந்த நாளுக்கு இப்படி ஒரு சிறப்பு இருக்கும் அப்படின்னு பல பேருக்குமே தெரியாது. எப்படிப்பட்ட கஷ்டம், வறுமை, துன்பமா இருந்தாலும் இந்த நாளில் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் செய்தாலே போதும், நம்ம கிட்ட செல்வம் சேர்ந்துகிட்டே வந்துட்டு இருக்கும். மார்கழி மாதத்துல பாவை நோன்பு, வைகுண்ட ஏகாதேசி, ஆருத்ரா தரிசனம், கீதா ஜெயந்தி இதை தவிர்த்து மற்றொரு சிறப்பு நாளும் வந்துட்டு இருக்கு. இந்த நாளில krishna பரமாத்மாவுக்கு ஒரு குறிப்பிட்ட பொருளை நைவேத்தியமா படைத்து வழிபாடு செய்தா கிருஷ்ணருடைய அருளும் மகாலட்சுமி தாயாருடைய அருளும் கிடைக்கும். உங்க வாழ்க்கையே சந்தோஷமா வந்துட்டு மாறிடும். இந்த மார்கழி மாதமே தனிச்சிறப்பு வாய்ந்த மாதம் தான். அதிலும் இந்த மாதத்துல வரக்கூடிய ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வகையில தனிச்சிறப்பு வாய்ந்தது. மார்கழி மாதத்துல செய்யப்படக்கூடிய தெய்வ வழிபாடு அப்படின்றது நம்மளுடைய பாவங்களை போக்கி முக்தியை தரக்கூடியது. அதே மாதிரிதான் மார்கழி மாதத்துல thirupavai பாடல்களை பாடி பெருமாளை வணங்கினா துன்பம் விலகி வேண்டிய வரங்கள் அனைத்தும் கிடைக்கும். வறுமை துன்பம் அப்படின்றது அவர்களை நெருங்கவே நெருங்காது அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல மார்கழி மாதத்தில் வரக்கூடிய முதல் புதன்கிழமையும் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. இந்த நாள்ல தான் குசேலர் கண்ணனுக்கு அவல் கொடுத்து ஏராளமான செல்வங்களை பெற்றார். வீடுகள்ல இன்றைய தினம் குசேல பாக்யானம் அப்படின்னு சொல்லக்கூடிய குசேலருடைய கதையை படிப்பாங்க. இது மிகவும் புண்ணிய பலனை நமக்கு பெற்றுத்தரும் அப்படின்னு சொல்லப்படுது. குசேலருடைய உண்மையான பெயர் சுதாமா. ஆனா அவர் வறுமையின் காரணமா எப்போதுமே கிழிந்த ஆடைகளையே உடுத்தி இருந்ததுனால அவரை கேலி செய்வதற்காக பயன்படுத்தப்பட்ட சொல் தான் குசேலர். குசேலர் அப்படின்னா கிழிந்த ஆடைகளை அணிபவன் அப்படின்னு பொருள். சாந்திபனி முனிவர்கிட்ட கண்ணனும் பிராமணான சிறுவனான சுதாமாவும் ஒன்றாக குருகுலம் படிச்சாங்க. கிரகஸ்தனான சுதாமா கண்ணனிடம் மிகுந்த bakthi கொண்டு செல்வங்களின் மீது பற்று இல்லாதவராக புலன்களை அடக்கி வாழ்க்கையை வாழ்ந்து வந்தார். அவரை போலவே குணம் கொண்ட அவருடைய மனைவி வறுமையால் குழந்தைகளை காப்பாற்ற முடியாம போனதுனால ஒரு நாள் தன்னுடைய கணவரிடம் லக்ஷ்மியின் பதியும் மதுரா நகரத்தோட அரசருமான கண்ணன் உங்களின் நண்பர் தானே, அவர்கிட்ட போய் உதவி நீங்க கேட்கலாமே அப்படின்னு வந்து சொல்றாங்க. பசியின் துன்பத்தால் மனைவி அந்த மாதிரி சொல்றாங்க அப்படின்றத புரிஞ்சுக்கிட்ட சுதாமா செல்வம் கர்வத்தை ஏற்படுத்தி வாழ்க்கையை கெடுத்து விடும் அப்படின்னு தெரிந்தும் கண்ணனை பார்க்க வேண்டும் அப்படின்ற ஆசையின் காரணமா தான் போட்டிருந்த துணியோட நுனியின் முடியில 3 பிடி அவலை முடிஞ்சு காணிக்கையா கண்ணனுக்கு எடுத்துட்டு போறாரு குசேலர். கிருஷ்ணர் இருக்கும் துவாரக நகரை அடைந்து கிருஷ்ணருடைய மாளிகைக்கு வந்ததும் வைகுண்டத்துக்கே வந்தது போல மகிழ்ச்சி குசேலருக்கு. கிருஷ்ணர் அவரை வரவேற்று உபசரித்ததும் அளவில்லாத மகிழ்ச்சி அடைந்தார் குசேலர். ரெண்டு பேரும் சிறுவயது கதைகளை பேசி மகிழ்ந்தாங்க. அதுக்கப்புறமா குசேலர் கொடுக்க தயங்கி மறைத்து வைத்திருந்த அந்த அவலை வாங்கி ஒரு பிடி எடுத்து கண்ணன் வாயில வந்து போட்டுக்கிட்டாரு. ரெண்டாவது பிடியை எடுத்து சாப்பிட முயன்ற போது போதும் போதும் அப்படின்னு தடுக்கிறாங்க லக்ஷ்மி தேவியான ருக்மணி தேவி. எதனால ருக்மணி தேவி கிருஷ்ணரை தடுத்தாங்க அப்படின்னா, இதுக்கு மேல கொடுக்கிறதுக்கு எந்த செல்வமும் கிடையாது, அதனால அடுத்த பிடி அவலை எடுத்து வாயில போட வேண்டாம் அப்படின்னு கிருஷ்ணரை ருக்மணி தேவி வந்து தடுத்துட்டாங்க. அன்று இரவு கண்ணனுடைய மாளிகையில வந்து தங்கிட்டு மறுநாள் புறப்பட்டு வீட்டுக்கு போறாரு குசேலர். செல்லும் வழியெல்லாம் நாம கேட்டிருந்தால் கண்ணன் உதவி செஞ்சிருப்பாரே, இப்போது மனைவி கேட்டா என்ன பதில் சொல்வது அப்படின்னு நினைத்துக்கிட்டே போறாரு. ஆனா அவருடைய மனம் முழுவதும் கண்ணனுடைய புன்னகையும் பேச்சுகளும் தான் நிறைந்து இருந்தது. கண்ணன் நினைவில் இருந்தபடியே ரத்னங்களால் மின்னும் ஒரு மாளிகைக்கு போறாரு குசேலர். கண்ணனை நினைத்து கொண்டு வழி தவறி வந்துவிட்டோமோ அப்படின்னு பார்த்த குசேலர் அந்த மாளிகைக்குள்ள போறாரு. அங்கு தோழிகள் சூழ விலை உயர்ந்த ஆபரணங்கள் ஆடைகள் அணிந்திருக்கக்கூடிய குசேலருடைய மனைவியை குசேலர் வந்துட்டு பார்க்கிறாரு. கேட்காமலே அள்ளி கொடுத்த கண்ணனுடைய கருணையை நினைத்து பக்தியில குசேலர் வந்து நெகிழ்ந்து போறாரு. இது நடந்தது ஒரு மார்கழி மாதத்துல முதல் புதன்கிழமை அப்படின்றதுனால மார்கழி மாதத்துல வரக்கூடிய முதல் புதன்கிழமையை குசேலர் தினமா கொண்டாடிட்டு வரோம். இன்றைய நாளில் குருவாயூர் கோயிலில் குருவாயூரப்பனான உன்னிக்கண்ணனுக்கு அவல் நைவேத்தியமா படைக்கப்பட்டு வழிபாடு செய்யப்படும். இந்த நாள்ல ஒரு சிறிய சிவப்பு நிற துணியில் அவல் வெல்லம் படைத்து நாராயணியத்தில் 87வது தசகத்தை சொல்லி வழிபாடு செய்தா வீட்டுல செல்வம் செழிக்கும் அப்படின்றது நம்பிக்கை. சிவப்பு துணியை சிறிது சிறிதா கிளைத்து நைவேத்தியமா படைக்கப்பட்ட அவலை வந்து பிரித்து அதுல மூட்டையா வந்து கட்டி பிரசாதமா அனைவருக்குமே வந்து கொடுக்கணும். இதனால குறைவில்லாத செல்வம் சேர்ந்துகிட்டே இருக்கும் அப்படின்றது வந்து நம்பிக்கை. அந்த வகையில இன்றைய தினம் மார்கழி மாதத்தோட முதல் புதன்கிழமை டிசம்பர் 18ஆம் தேதி நமக்கு வந்து குசேலர் தினமா வந்திருக்கு. இந்த நாளில் வீட்டில் இருக்கக்கூடிய கிருஷ்ணர் அல்லது குருவாயூரப்பனுடைய படம் இருந்ததுன்னா, இல்லை நீங்கள் சிலை வச்சிருந்தாலும் அதை வந்து சுத்தம் பண்ணி அபிஷேகம், சிலை இருந்ததுன்னா அபிஷேகம் 5 பொருட்களால் அபிஷேகம் செய்வது வந்து சிறப்பு. படம் இருந்தால் சுத்தம் பண்ணி சந்தனம் குங்குமம் எல்லாம் வைத்து நல்ல வாசனை மிக்க மலர்களை வந்து சூட்டி கிருஷ்ணருக்கு பிரியமான அவல் வந்து படைத்து சிவப்பு நிற ஆடை வந்து நாம் அணிவிக்கலாம். அவல் பாயசம் வந்து செய்யலாம். அவல் வந்து நீங்கள் சர்க்கரை, நாட்டு சர்க்கரை கலந்து வைக்கலாம், தேங்காய் சர்க்கரை கலந்து வைத்து நெய் தீபம் வந்து ஏற்றி வைத்து துளசி மாலை சாற்றி வழிபாடு வந்து செய்யணும். வழிபாடு நிறைவடைந்ததுக்கு அப்புறமா அந்த அவல் பிரசாதத்தை வீட்டில் இருக்கிற அனைவருமே நம்ம வந்து சாப்பிடணும்.
அதோடு சேர்த்து இங்க சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை ஒரே ஒரு முறை மட்டுமாவது முழு மனதோடு krishna பரமாத்மாவை நினைத்து நீங்க சொல்லிட்டீங்கன்னாவே வந்து போதும், உங்க வீட்டில் இருக்கக்கூடிய வறுமை நிலை நீங்கி செல்வ செழிப்பு அதிகரிக்கும் அப்படின்னே வந்து சொல்லப்படுது. இன்றைய தினம் நாம் சொல்ல வேண்டிய அதிசக்தி வாய்ந்த krishna பரமாத்மாவின் மந்திரம் ஓம் நமோ விஸ்வரூபாய விஸ்ய சித்யந்தஹேதவே விக்னேஸ்வராய விஷாவாய கோவிந்தாய நமோ நமக. நமோ விக்னரூபாய பரமானந்த ரூபினே கிருஷ்ணாய கோபிநாதாய கோவிந்தாய நமோ நமக. தன்னால் இயன்ற பொருளை முழுமனதோடு தெய்வத்துக்கு நாம சமர்ப்பணம் செய்யும் போது இது வேண்டும் அது வேண்டும் அப்படின்னு கேட்காம நாம இருந்தா கூட நமக்கு என்ன வேண்டுமோ அதை இறைவன் அருள்வார் அப்படின்றதுதான் இந்த குசேலருடைய கதை நமக்கு வந்து உணர்த்துது. அதே மாதிரி நாமும் முழு மனதோடு நம்மால் இயன்றவற்றை இறைவனுக்கு சமர்ப்பணம் செய்து இறைவனுடைய அருளை பரிபூரணமாக பெற முடியும். இது சத்தியமான நம்பிக்கை. குருவாயூர் கோவில்ல பக்தர்கள் இந்த நாளில குருவாயூரப்பனுக்கு அவல் சமர்ப்பித்து வழிபாடு செய்வாங்க. மார்கழி மாத முதல் புதன்கிழமை என்று krishna பரமாத்மாவுக்கு அவல் நிவேதினம் செய்து வழிபாடு செய்தா நம்ம வீட்டுல செல்வ வளம் பெருகும் அப்படின்றது நம்பிக்கையாக வந்து சொல்லப்பட்டிருக்கு. குருவாயூர் குருவாயூரப்பன் கோவில்ல மார்கழி மாத முதல் புதன்கிழமையை குசேலர் தினமா கொண்டாடிட்டு வர்றாங்க. கிருஷ்ணன் குசேலருக்கு அனுகிரகம் செய்த நாள் அப்படின்றதுனால பக்தர்கள் இந்த நாளில் இலையில் அவல் அச்சு வெள்ளக்கட்டி இதை வந்து கொண்டு வந்து குருவாயூரப்பனை வணங்குறது வழக்கம். இந்த நாள்ல கோவில்ல பக்தர்கள் படிக்கணக்குல அவல் வந்து தானம் வந்து செய்யறாங்க. குசேலர் கிருஷ்ணரை தரிசிக்கிற ஆவலோட அவல் கொண்டு சென்ற நாள் மார்கழி மாதத்தோட முதல் புதன்கிழமை. அதனால இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா குருவாயூர்ல மார்கழி மாதத்தோட முதல் புதன்கிழமை குசேலர் தினமா கொண்டாடப்பட்டுட்டு வருது. பக்தர்களும் குருவாயூரப்பனுக்கு அவல் கொண்டு வந்து காணிக்கையா வந்து கொடுக்கறாங்க. இதனால தங்களுடைய வீட்டுக்கு கிருஷ்ணர் வந்து அருள் புரிந்து அவங்க வீட்டுக்கு சுபிட்சம் வந்து சேரும் அப்படின்றது நம்பிக்கையாக வந்து சொல்லப்படுது. மார்கழி மாத முதல் புதன்கிழமை அன்னைக்கு குருவாயூரப்பனுக்கு அவல் படைத்து இந்த குசேல சரித்திரத்தை வந்து கேட்டாலோ அல்லது படித்தாலோ செல்வம் பெருகும் அப்படின்றது நம்பிக்கையாகவே வந்து சொல்லப்பட்டிருக்கு. சாந்தீபன முனிவரோட ஆசிரமத்துல நீங்க குருகுல வாசம் இருந்த போது குசேலர் அப்படின்ற அந்தணரும் மிகுந்த பண்போடு இல்லறத்தை காத்து கொண்டே பொருளின் மீது ஆசை இல்லாம உம்முடைய அருளின் மீது மட்டும் நாட்டமுடையவராக இருந்தார் அல்லவா? இது வந்து பாத்தீங்கன்னா இந்த கேள்வி நம்பூதிரி வந்து குருவாயூரப்பனுக்கிட்ட வந்து கேட்கிறாரு. அப்படி கேட்கிறப்போ குருவாயூரப்பனும் தலையாட்டி அதுக்கு வந்து ஒப்புதல் வந்து தெரிவிக்கிறாரு. ஹே குருவாயூரப்பா, உம்முடைய அருளை வியந்து கொண்டே குசேலர் ரத்னமயமான மாளிகையில வசிக்க தொடங்கினா கூட உன்னை என்னைக்குமே அவர் மறந்தது கிடையாது. அவர் செல்வத்தில் பற்றில்லாமல் பக்தியோட பயனா முக்தி அடைந்தாரு. இந்த மாதிரி பக்தர்களோட கஷ்டத்தை போக்குவதில்லை வல்லவரான நீர் என்னுடைய துன்பத்தையும் போக்கி அருள வேண்டும் அப்படின்னு சொல்லி இந்த குசேல சரித்திரத்தை நாம படித்தாலோ அல்லது கேட்டாலோ செல்வம் பெருகும் அப்படின்னு சொல்லப்படுறது. அது கூடவே இந்த நாளில் இன்னொரு சரித்திர கதையும் சொல்லப்படுது. குசேலர் தின நாளான இன்றைய தினத்துல கோவணம் அளவுக்கு ஒரு சின்ன சிவப்பு துணியை மடிச்சு வைத்து அதுல அவல் வெல்லம் படைத்துட்டு இந்த கதையை படிச்சுட்டோ அல்லது கேட்டுட்டோ அதுக்கப்புறமா அந்த சிவப்பு வஸ்திரத்தை சின்ன சின்னதா கிழித்து அந்த அவலையும் வெல்லத்தையும் அதுல வச்சு சின்ன மூட்டையா கட்டி அதை கோவிலுக்கு வரக்கூடிய அனைவருக்கும் நாம பிரசாதமா கொடுத்தா இதை செய்பவர்களுடைய விருப்பத்தை அந்த குருவாயூரப்பன் நிச்சயம் நிறைவேற்றுவான் அப்படின்றது நம்பிக்கை. அது சரிங்க, அது என்ன சிவப்பு வஸ்திரம், அதுவும் கண்ணனின் கோவணமா கௌபீனமா? இதை பற்றிய குருவாயூரப்பனின் லீலைகளில் ஒன்றான இந்த கதையை நாம இப்ப தெரிஞ்சுப்போம். முன்னொரு சமயம் ஒரு வயதான ஒரு மூதாட்டி இருந்தாங்க. அவங்க குருவாயூர் கண்ணனோட தீவிர பக்தை. அவள் ஒவ்வொரு நாளும் காலையிலும் மாலையிலும் குருவாயூரப்பனுடைய கோவிலுக்கு போய் தரிசனம் பண்ணிட்டு மனமுருக வழிபாடு செய்யறது வழக்கமா வந்துட்டு இருந்தது. ஒரு நாள் அந்த பாட்டி சீவேலி தரிசனம் முடிச்சுட்டு வீட்டுக்கு திரும்பி வர்றாங்க. அப்ப பெரும் காத்தோட பெரும் மழை பெய்யுது. அந்த நாள்ல பாத்தீங்கன்னா சாலை ஓரங்கள்ல விளக்குகள் எதுவுமே கிடையாது. இருட்டுல அவங்க வழி தவறி போயிடுறாங்க. அவங்களுக்கு ரொம்ப பயமாயிடுது. ரொம்ப கவலையோட குருவாயூரப்பனோட பேரை சொல்லிக்கிட்டே அந்த வழியில நடந்து வந்துகிட்டே இருக்காங்க. அப்போ ஒரு சின்ன பையன் அவங்க முன்னாடி வந்துட்டு வர்றான். பாட்டி கவலைப்படாதீங்க, உங்களை நான் உங்க வீட்டுல கொண்டு போய் விட்டுறேன் அப்படின்னு சொல்றான். இப்படி ரெண்டு பேருமே பேசிக்கிட்டு மழையில நனைஞ்சுக்கிட்டே அந்த பாட்டியோட வீடு வரைக்குமே வந்துட்டாங்க. வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் அந்த சின்ன பையனுக்கு நன்றி சொல்லிட்டு அந்த பாட்டி அந்த சின்ன பையன்கிட்ட உன்னுடைய பேர் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு அந்த சின்ன பையனும் என்னுடைய பெயர் கோபாலன் அப்படின்னு சொல்றான். உடனே அந்த பாட்டி, நீ செஞ்சிருக்கக்கூடிய உதவிக்கு உனக்கு ஏதாவது நான் தந்தே ஆகணும், என்ன வேணும் கேளு அப்படின்னு சொல்றாங்க. அந்த சின்ன பையனும் மழையில நடந்து வந்ததுனால என்னுடைய துணி முழுவதுமே நனைஞ்சிருச்சு, எனக்கு உங்க புடவையிலிருந்து ஒரு கௌபீனம் கொடுங்க போதும் அப்படின்னு சொல்றான். அந்த பாட்டியும் சுத்தி முத்தி பார்த்துட்டு ஒரு சின்ன சிவப்பு புடவை வந்துட்டு இருக்கு, அதுல இருந்து ஒரு சின்ன பகுதியை கிழிச்சு அவங்கிட்ட கொடுக்குறாங்க. அவனும் அதை வாங்கிட்டு போயிடறான். அடுத்த நாள் காலையில நிர்மாலய தரிசனத்துக்காக குருவாயூரப்பனுடைய சன்னதி கதவை திறக்கிறப்போ மூர்த்திக்கு சிவப்பு வர்ண கௌபீனம் கட்டியிருப்பதை பார்த்து அனைவருமே அதிசயம் அடைஞ்சு போறாங்க. ஏன்னா முதல் நாள் இரவு நல்லா அலங்காரம் செய்துதான் கண்ணனை வச்சிருக்காங்க. அப்படி இருந்த கண்ணன் இப்ப எப்படி கௌபீனத்தோடு காட்சி அளிக்கிறான் அப்படின்னு அனைவருக்குமே ஆச்சரியமா போகுது. கண்ணனுடைய திவ்ய மேனி அனைவருமே மயக்கும் வண்ணமா வந்துட்டு இருந்துச்சு. வழக்கம் போல தரிசனத்துக்காக வந்திருந்த மூதாட்டியும் அதை பார்த்து மகிழ்ந்து முந்தைய நாள் என்ன நடந்துச்சோ அதை சொல்றாங்க. அதே மாதிரி இவங்க தன்னுடைய அந்த சிவப்பு துணியை கிழிச்சு கொடுத்தாங்க இல்லையா, அந்த சேலையும் கிழிந்த புடவையும் எல்லாருக்கிட்டையும் காமிக்கிறாங்க.
அதனுடைய கிழிந்த பகுதி தான் குருவாயூரப்பனுடைய கௌபீனமா கோவணமா இருக்கிறத பார்த்த அனைவருமே வியந்து போறாங்க. மூதாட்டி இந்த தெய்வீக நாடகத்தையும் குருவாயூரப்பன் தனக்கு செய்த அனுகிரகத்தையும் எண்ணி எண்ணி ஆனந்தத்துல திளைத்து போறாங்க. அன்று முதல் இன்று வரைக்கும் ஸ்ரீ குருவாயூரப்பனுக்கு இரவு நேரத்துல சிவப்பு கௌபீனம் அப்படின்னு சொல்லப்படுற சிவப்பு நிறத்துல இருக்கக்கூடிய கோவணம் சாற்றுவது வழக்கமா இருந்துட்டு வருது. அதனால நாமும் இன்றைய தினம் நம்மளுடைய வீட்டில குருவாயூரப்பனை நினைத்து அவருக்கு பிடித்த நைவேத்தியமான அவல் படைத்து அது கூடவே சிவப்பு நிற வஸ்திரமும் படைத்து அவருடைய நாமாக்களை சொல்லி hare krishna ஹரே ராம கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே அப்படின்ற இந்த நாமத்தை சொல்லி அவரை வழிபாடு செய்தால் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய வறுமை நிலை நீங்கி செல்வ வளம் பெருகும் அப்படின்றது நம்பிக்கை. இந்த கதையை கேட்ட அனைவருடைய வீட்டிலும் செல்வம் பெருகட்டும், அதுக்கு அந்த krishna பரமாத்மாவின் அருள் எப்போதும் உங்களோடு இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை இதோடு நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவாக இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவை பத்தின கருத்துகளையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மற்றொரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.